Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விநாயகர் சதுர்த்தி டெமோன்னு வச்சுக்கலாம். விநாயகர் சதுர்த்திக்கு சட்டுன்னு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ், ஒரு முக்கால் மணி நேரத்தில் எப்படி கட கட கடன்னு வந்து பிரசாதம்லாம் செய்யலாம் அப்படின்றத அந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. இவர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்த புது விநாயகருங்க. எனக்கு செராமிக்கில் வந்து வாங்கணும் ரொம்ப ஆசை. இது வந்து வாடகை வீட்டில் இருக்கேன் இல்லையா, ஸோ இங்கே வந்து வச்சு வணங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் களிமண்ணால் செய்யப்பட்ட விநாயகர் வந்து ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக வாங்கி கும்பிடுவோம் இல்லைங்களா, அதுதான் நமக்கு பழக்கம். எனக்கு வந்து இங்கே விநாயகர் சிலை சின்னதாக இருக்குது பித்தளையில். ஸோ எனக்கு வந்து இந்தமாதிரி செராமிக்கில் வாங்கணும் ரொம்ப நாள் ஆசை, வாங்கியாச்சு. சரி, வாங்கினோன்னே விநாயகர் சதுர்த்திக்கு இன்னும் வந்து டூ டேஸ் தான் இருக்குது இல்லையா, ஸோ அதனால் இவருக்கும் நம்ம வீட்டில் வந்து பூஜை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிகினர்ஸ் யாருன்னா இருந்தாங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே விநாயகர் சதுர்த்தி என்பது எப்படி வணங்கணும்னு தெரியும். ஏன்னா விநாயகர்னாவே அனைவருக்குமே, குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவருக்குமே பிடித்த கடவுள்னா விநாயகர் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா விநாயகரை வந்து நான் கன்னி மூலை, தென்மேற்கு மூலையில் வந்து பூஜை அறையில் வந்து சின்ன பூஜை அறை எனக்கு ரெண்ட்டு ஹவுஸ், அதனால் வந்து பத்தாதுன்றதுனால கன்னி மூலையில் வச்சுருக்கேன். ஸோ வச்சுட்டு என்கிட்ட இருக்கிற சிம்பிளான பூக்கள், பழங்கள் நான் வாங்கின நிறைய பழங்கள் கிடைக்கல, ஏன்னா விநாயகர் சதுர்த்தின்னு ரெண்டு மூணு நாள் இருக்குது. ஸோ கிடைத்த பழங்கள்லாம் வச்சு சிம்பிளாக அவருக்கு பூஜை செஞ்சு நெய்வேத்தியம்லாம் வச்சு படைச்சேன். அதுதான் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு அலங்காரம்லாம் பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டேன். அதுக்குள்ளே நான் உங்களுக்கு என்னென்ன பலகாரம் செஞ்சேன்னு காட்டுறேன். கடலைப்பருப்பு வந்து கொஞ்சமாக ஊற வச்சுக்கிட்டேன். பாதி வந்து கொழுக்கட்டைக்கும் பாதி வந்து வடை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் கிளாஸ் வாட்ரு வந்து ஊற்றிட்டு வெல்லம் வெல்லம் வந்து ஒன்று பாதியமாக கட்டி முட்டியமாக தான் இருக்குது. ஸோ அதை வந்து அதை போட்டுட்டு நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணாலே கரைஞ்சிரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். நீங்கள் தூள் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிஞ்சு கொஞ்சமாக வந்து உப்பு, ரொம்ப போடக்கூடாது. நல்லா வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கம்பி பதம் வரும்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு குறை குறைந்து அரைச்சிருக்கேன், ஒன்றும் பாதியமாக அரைச்சிருக்கேன். ஏன்னா இது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப மழை மழைன்னு இல்லாமல் இருந்துச்சுன்னா லைட்டாக உப்பு ரொம்ப போடக்கூடாது, சும்மா கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா கிளறி விட்டுட்டே இருந்தேன்னா ஒரு திக்கான உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வரும். நம்ம ஆஃப் பண்ணலாம். பாயாசத்துக்கு வந்து பால் காய்ச்சிருக்கேன், தண்ணி ஊற்றாமல் பால் காய்ச்சிருக்கேன். ஆல்ரெடி வந்து ஜவ்வரிசி வந்து வேக வச்சு அதில் கொஞ்சம் நெய்யில் வந்து முந்திரி திராட்சைலாம் வறுத்து போட்டுட்டேன். பாலையும் காய்ச்சி அதில் ஊற்றிட்டேன். ஜவ்வரிசி பாயாசம் சிம்பிளாக தான் வச்சுருக்கேன். ஏன்னா வந்து சனிக்கிழமை நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எல்லாமே செய்ய போகிறோம். நம்ம வீட்டில் இங்கே இருக்க விநாயகரும் பட்டினி போடக்கூடாது. புதுசாக இப்போ தான் வாங்கிட்டு வந்தோம் இல்லையா. ஓகே, இதுவும் ஒரு விலாகாக கொடுத்தா உங்களுக்கு யூஸாக இருக்கும்ல, அதுக்காக தான். ஸோ இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சம் தான் செஞ்சேன். செஞ்சு வந்து இப்போ என் டைலரிங் கிளாஸ்க்கே எடுத்துகிட்டு போக போகிறேன். நான் வந்து ஆல்ரெடி நாங்கள் ஒரு ஆறு ஏழு பேர் இருக்கோம். நியூவாக இப்போ நிறைய பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க, தெரியல. ஓகே, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போகலான்னு.
ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வேக வச்சு அதுவும் வந்து தாளித்து கொட்டிட்டேன். கருப்பு சுண்டல் தான் வந்து இப்போ செஞ்சுருக்கேன். சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கேன். எப்போவுமே வந்து நாங்கள் வந்து வடை பாயசத்தோட சாப்பாடு செஞ்சு படைக்கிற பழக்கம். இங்கே நம்ம விநாயகருக்கு ஏதாவது சாப்பாடு கொஞ்சமாவது வைக்கணும். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல் அப்படி வைக்கணும். முதல் முதல் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிறதுனால சக்கரை பொங்கல் வைக்கலாம்னு சொல்லிட்டு வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு ஒரு முக்கால் பதம் அளவுக்கு வந்து அரைச்சிக்கிட்டேன். அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி வந்து அதுவும் ஆட் பண்ணியிருக்கேன் ஃபைனலாக. அதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். சோம்பு மட்டும் போட்டிருக்கேன். போட்டு வடையும் வந்து ஃபாஸ்ட்டாக சுட்டு எடுத்துட்டேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கரெக்டாக எல்லாம் நம்ம பக்கத்தில் எடுத்து வச்சுட்டோம்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் ஈஸியாக செஞ்சிடலாம். இன்னும் நிறைய அப்பம்லாம் செய்யணும் ஆசைப்பட்டேன். ஆனால் எனக்கு வந்து ஒர்க் இப்போ வந்து நான் டைலரிங் கிளாஸ்க்கு போகிறதுனால லெவன் ஓ கிளாக் அங்கே போகணும். ஸோ பிள்ளைங்கள்லாம் அனுப்பிச்சிட்டு காலையில் ஒம்பது மணிக்கு மேலே தான், அந்த ஏழரை ஒம்போதுலேயே அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இதான் என்னால் செய்ய முடிஞ்சது. இப்போ நம்ம சிம்பிளாக செய்கிறீங்க பிகினர்ஸ்னால் கண்டிப்பாக இதுவும் செய்யலாம். உங்களால் செய்ய முடிஞ்ச அப்பம் செய்யலாம். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா கார கொழுக்கட்டை செய்யலாம். என்ன ஒன்றா செஞ்சு வைக்கலாம். அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி தான் இல்லைங்களா. விநாயகர் வந்து எல்லாமே லட்டு செஞ்சு வைக்கலாம். இது நிறைய விஷயங்கள் செய்யலாம். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து விநாயகருக்கு வந்து செஞ்சு படைக்கணும்னு ஆசைப்பட்டேன் பூஜைக்கு. அதை கண்டிப்பாக செஞ்சுட்டேன். நல்லபடியாக பூஜையை வந்து நான் முடிச்சிட்டேங்க. இன்னொரு பக்கம் கொழுக்கட்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டு பிசையறதுக்கு, மாவு பிசையறதுக்கு வந்து வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சம் கொதிக்கும் போது எடுத்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு, அது ரொம்ப இறுக்கமாக இருக்காமல் ஓரளவுக்கு தட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். ஸோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணோம். ரொம்ப ஈஸி தான். இது நம்ம வந்து நம்மளோட இஷ்டம் தான். நான் அச்சுலாம் யூஸ் பண்ணலை. ஏன்னா அச்சு எனக்கு நான் இப்போ நான் இருக்க ஏரியாவில் வாங்கினேன். அவங்க அச்சு கொடுக்கல, வீட்டுக்கிட்டே இருக்க கடையில் வாங்கினேன். ஸோ வந்து கையிலே ஓகே, நம்ம நார்மலாக கொழுக்கட்டை எப்படியோ அதை மாதிரி செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். ரொம்ப ஊற்றிட்டோம்னா ஒரு மாதிரி ஆகிடும் இல்லைங்களா, சாஃப்ட்னஸ்ஸே வராது. ஸோ சுட தண்ணி வந்து ஊற்றி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து சாஃப்டாக இருக்கணும். எடுத்துக்கிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழை இலையில் இட்லி, நம்ம இட்லி குண்டா இருக்கு இல்லையா வீட்டில், அதில் வந்து வாழை இலை பரப்பி வாழை இலையில தான் தட்டி கொஞ்சம் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் கையில் ஒட்டாது. ஸோ வந்து எண்ணெயும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிட்டேன். பிசைஞ்சிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து தட்டிக்கலாம். தட்டிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் கொழுக்கட்டை. ஒரு பக்கம் வடையும் வந்து ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், வடையெல்லாம் சுட்டு இறக்கியாச்சு.
இப்போது வந்து விநாயகர்கிட்ட வந்தாச்சு. வெத்தலை பாக்கு, வாழைப்பழம். எப்போதுமே எந்த பூஜை செஞ்சாலும் வாழைப்பழம் என்பது வைக்கணும். நம்ம குடும்பம் வந்து வாழையடி வாழையாக நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வாழைப்பழம் வச்சுட்டேன். ஆல்ரெடி நான் சமையல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பூஜைக்கே ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன் நடுவில், அவ்வளோதான். முதல் முதல்ல விநாயகர் வந்திருக்கிறதுனால சக்கரை பொங்கல் ஃபஸ்ட்டு வச்சுட்டேன் இலையில. அதுக்கப்புறமா வடை, கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாயாசம், பழ வகைகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரும்பு, சோளம் இதெல்லாம் கிடைக்கலங்க. அந்த கலாக்காய், இது இன்னும் நிறைய பழம்லாம் வைக்கலாம். எந்த பழம் வேணால் வைக்கலாம். பேரிக்காய் வைக்கலாம். அதெல்லாம் எனக்கு கிடைக்கல. கிடைச்ச பழம் வரைக்கும் நான் வச்சு சிம்பிளாக பூஜை பண்ணியிருக்கேன். பழ வகையில் மாம்பழம் கிடைச்சா கண்டிப்பாக வைங்க, ரொம்ப நல்லது. மாதுளை பழம், நெல்லிக்காய் எல்லாமே வைக்கலாம் அவருக்கு. ஸோ நான் இதுதான் வந்து பிரசாதம் பண்ணது. பாயாசமும் வச்சுருக்கேன். கண்டிப்பாக தேங்காய் உடைக்கணுங்க. ஸோ டெமோவாக இருந்தாலும் நம்ம தேங்காய் உடைக்கணும். அது இல்லாமல் முதல் முதல் விநாயகர் வந்திருக்கிறதுனால தேங்காயும் உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மன நிறைவாக வந்து எனக்கு தெரிஞ்ச மந்திரங்கள் சொல்லி அர்ச்சனை பண்ணேன். விக்னோபசாந்தகே ஓம் விக்ன விநாயகா நமோ, மூல விநாயகா நமோ நமோ, சக்தி விநாயகா நமோ, பாலகணபதி நமோ, சித்தி விநாயகா நமோ, குள்ள குள்ளனே குண்டு வைரனே வெள்ளி கொம்பனே விநாயக மூர்த்தியே உம்மை சரம் காப்பாற்றுவாய். ஐ பூஜையெல்லாம் முடிச்சாச்சுங்க. தூப தீப ஆராதனை கண்டிப்பாக காட்டணும். நான் சாம்பிராணி ஊதுபத்தி எல்லாமே காட்டிட்டு இதெல்லாம் காட்டுறது வீடியோ போட்டால் ரொம்ப லென்த்தாக போகும், அது எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டைலரிங் கிளாஸ்க்கு எல்லாருக்கும் பிரசாதம் எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்னா இங்கே ஃப்ளாட்டுன்றதுனால யார்ட்டையும் நான் ரொம்ப பேசுகிறதுக்கு வெளியே ரொம்ப பேச மாட்டாங்க இல்லையா, நம்மளும் யார்ட்டையும் பழக்கம் இல்லை அவ்வளோவா. ஸோ அதனால் வந்து யாருக்குன்னா நாலு பேருக்காவது கொடுக்கணும் இல்லையா. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்துகிட்டு போய் கொடுக்கலான்னு என்னோடய ப்ளவுஸ் தான் கொஞ்சம் நேரம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுத்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு பேர் நாங்கள் ஆல்ரெடி இருக்கோம். இன்றைக்கி புதுசாக ஒரு நாலு பேர் வந்துட்டாங்க. இவங்க எல்லாமே நியூவாக வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க எல்லாருக்குமே வச்சு கொடுத்தோம்.
எப்படி இருக்குது?
எல்லோரும் சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
நான் சாப்பிட்றேன், தரவே இல்லைம்மா.
அதையும் போட்டுரு.
தரவே இல்லை. வேற கை வரி நீட்டி விட்டாங்கப்பா.
இந்த வச்சிருக்கு.
உனக்கு இதுல
இங்கே பாரு, ஏய்.
இருங்க இருங்க, வாய்க்குள்ள போன உடனே தான் வரும் இருங்க.
இவங்க பேர் லோகநாயகி. இவங்க தான் எல்லாருக்கும் வச்சு பரிமாறிட்டு இருந்தாங்க. ஏன்னா கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறதுனால எப்படி ஷேர் பண்ணுறது தெரில. இவங்க தான் எல்லாருக்கும் வச்சு கொடுத்தாங்க. என்னோடய அத்தை பொண்ணு சைடில் பாருங்கள், ஆரி ஒர்க்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அவ மாட்டு போட்டுட்ருக்கா. அதுக்கப்புறமா எல்லோரும் ஜாலியாக பேசி இருந்துட்டு சாப்பிட்டு ஒரு ஒன்றரை மணிக்கெலாம் கிளம்பிட்டாங்க. ஏன்னா இதோட பார்த்தீங்கன்னா சென்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிற வேலை இருக்குது. அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை ஊருக்கு போகணும். ஸோ அங்கே போய் விநாயகர் சதுர்த்தியெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் வந்து வீட்டுக்கு வருவேன். ஆனால் எனக்கு ஒரு குறை இருந்துச்சு, இந்த எருக்கப்பூ கிடைக்கல. அதேமாரி வந்து நான் திடீர்னு தான் காலைல பூஜைக்கு ஏற்பாடு பண்ணேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணியிருந்தேன், அருகம்புல் கிடைக்கலன்னு. பாப்பாவை மதியம் வந்து கூட்டு வந்தேன். வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருந்தது, இறங்கி பறிச்சுட்டு அருகம்புல்லும் பறிச்சுட்டு வந்து ஈவினிங் வச்சும் விளக்கு ஏற்றிட்டேன். இப்போ தான் பூஜையே முழுமையான மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா பிள்ளையார்னாவே எருக்கம்பூ அருகம்புல் இது வந்து கண்டிப்பாக வைக்கணும் இல்லைங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.